வணக்கம் மக்களே, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்ஹுவாவோட episode twenty two தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோடோட நிறுத்தியிருப்போம்? அதாவது இந்த முயல் குட்டி ஒன்று இருக்குல்ல, அது என்ன சொல்லும்னா, நீங்கள் வந்து அந்த ஆஸ்ட்ராத் அப்படிங்கிற டீமானை பார்க்கணுன்னா அப்போ அங்கே நடக்கிற அந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சா மட்டும்தான் அந்த டீமானை பார்க்க முடியும். ஸோ வேறு வழியே கிடையாது, நீங்கள் டோர்னமெண்ட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிரும். அதாவது நம்ம ஜூலியட்டு அப்புறம் வந்துட்டு ஆரஞ்சு மண்டை சிலுவத்தோடு மூணு பேரும் சேர்ந்து போய் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த இதில் எப்படியோ ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சுட்டு இப்போ அந்த ஆஸ்ட்ராத்தை பார்க்கறதுக்காக போய் கேட்டிருக்காங்க. இதோட தான் நம்ம கடைசியாக எபிசோட் பார்த்துருப்போம். இப்போ இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். அப்போ அந்த பெரிய வாய் இருக்குல்ல, வாங்க வாங்க அடுத்த ரூமுக்கு போகணும். ஏய் ஒரே ரூமுக்கு கூட்டு போக மாட்டியா என்ன, அடுத்த ரூம் அடுத்த ரூம்னு கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்க அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும்போது, மாஸ்டர் உங்களை தனியாக பார்க்கணும்னு சொல்கிறாருல, அதனால தான் இது ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டானது, அதுக்காக தான் உங்களை அடுத்தடுத்த ரூமுக்காக கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன், வாங்க எங்கள் கூட. ஹே இங்கே பாரு ஜூலியட்டு, மாஸ்டர் நீ ஒரு வழியாக ஆஸ்டரோத்தை பார்க்க போகிற, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சிலுவத்தோடு கேட்டோன்னே, அண்ணா நான் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு நேற்று இதை தான் நம்ம சொல்லியிருப்பா. இன்னைக்கு ஒரு வழியாக அவங்க அந்த ரூமுக்குள்ளே போயிடுவாங்க. போனோடனே அங்கே நம்ம ஆஸ்டரோத் நின்றுட்டு இருப்பான். வாங்க வாங்க, நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்னா நான் உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணி ஆகணும், ஜெயிச்சிட்டல ஜூலியட்டு. எனது இந்த வாய்ஸ் ரொம்ப கேவலமாக இருக்குது, இப்படிலாம் இருக்காதே அப்படின்னு ஜூலியட்டும் ஆரஞ்சு மண்டையும் நினச்சிட்டு இருக்கும்போது இந்த சிலுவத்தோடு சீன் போட ஆரம்பிச்சிருவான். ஹே ஆஸ்டராத்து, அது நீ தானா? பரவாயில்ல, ஒரு வழியாக நம்ம மீட் பண்ணிட்டோம். ம் ஆமாம், நம்ம மீட் பண்ணிட்டோம். ஆ உன்னை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, ஆனால் இனிமேல் நீ எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, எங்ககிட்ட நல்லா வசமாக மாட்டிக்கிட்ட அப்படின்னு இந்த சிலுவத்தோட பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பானா. டக்குன்னு ஜூலியட்டு முன்னாடி போய் ஆஸ்ட்ராத் முன்னாடி நின்றுட்டு ஒரே கீர் கீர்வா அந்த கத்தியை வச்சு அப்படியே பொழந்துரும். நான் கூட ஆஸ்ட்ராத்தை இவ கொன்னுட்டாலோன்னு நினச்சேன், ஆனால் நான் ஆஸ்ட்ராத்தை கொல்ல முடியாது, அவன் ஒரு டீமானாச்சே அப்படி நம்ம பார்த்தா இந்த முயல் குட்டி இந்த முயல் குட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா ஆஸ்ட்ராத் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஏய் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவியா மாட்டியா? இங்கே உன்னெல்லாம் பார்த்தப்பவே ஏதோ தப்பாக இருக்குது, அப்போவே உன்னை சூப்பு வச்சு குடிச்சிருக்கணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கல்ல அப்படின்னு ஜூலியட் கேட்டோன்னே, ஹே ஹே இது இது அந்த பேசுகிற முயல் குட்டி தானே, இது இங்கே வந்து என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கு பாரு, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு நம்மளை நடிச்சுக்கிட்டு இருக்கு, நான் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்குது அப்படின்னு இந்த ஆரஞ்சு மண்டை அப்புறம் நம்ம சிலுவத்தோடு ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருப்பானுங்க. <laughs> அது ததா நான் வந்துட்டு உங்கள் உங்கள் மூணு பேர்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். அது வந்து என்னென்னா, எனக்கே இப்போ என்னை நினச்சி ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் வந்து உங்களை மூணு பேரையும் வந்து ட்ரிக் பண்ணணுன்னோ இல்லை ஏமாற்றணுன்னோ அப்படியெல்லாம் நான் நினைக்கல. நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன்னா, ஒரு சின்ன விளம்பரம் தான். ஹியூமன்ஸ் எல்லாம் இந்த டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கவேன், ஒரு விளம்பரம் கிடைக்கும். என்னது விளம்பரத்துக்காக பண்ணியா? ஹேய், அப்போ நாங்கள் எங்கள் உயிரை பணைய வச்சு விளையாண்டது உன்னோட விளம்பரத்துக்காகவா? ஏய், இந்த முயலை அடித்து கொல்லுங்கடா, இதெல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, முதல்ல இதை தூக்கி கொண்டு போய் சூப்பு போட்டு குடிச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பா. ஏய் இல்லை இல்லை இல்லை, ஆ நான் அப்படிலாம் நடக்க விடுவேனா? அந்த மாதிரிலாம் நடக்கவே வாய்ப்பு இல்லை. நான் நான் வந்து வாக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. நான் உங்களை பார்த்ததுலேருந்தே எனக்கு தெரியும், அதுவும் ஜூலியட்டை உன்னை பார்த்ததுலேருந்தே எனக்கு வந்து உன்கிட்ட ஏதோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது, நீ கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிப்பான்னு எனக்கு தெரியும். ஆ அதனால்தான் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி நான் வேஷம் போட்டு இருக்கலான்னு நினச்சேன். இல்லைன்னா நான் வந்து சும்மாலாம் இதை மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாக சண்டை போட்டு வெளியில் வந்திருக்கீங்கல்ல, இதுவே எவ்வளோ பெரிய விஷயம், அதுதான் நான் உண்மையான ரிவார்டு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த முயல் குட்டி பேசிக்கிட்டு இருக்கும். பாரு எவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி இந்த முயல் ரத்தம் எண்ணெயை வந்து தலையிலக்கு தேய்ச்சா நல்லா முடி வளருங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட விற்கணும், இதெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டு இருப்பான். ஆ ஆமாம் ஆமாம் அப்படி சொல்லலாம் தான் அப்படின்னு இந்த வின்னும் அப்புறம் வந்து சிலுவத்தோடும் சொல்லிட்டு இருப்பானுங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸை ஒன்றா சேர்ந்து நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே அப்படி அவனுங்க மூணு பேரும் ஒரு மாதிரி வந்து ரெண்டு பேரும் எம்பாரஸ் ஆயிடுவானுங்க. கருமம் கருமம் இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டு, ஏ இங்கே பாரு இங்கே பாரு சுபா, ஏற்கனவே எனக்கு டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு, இதில் நீ வேற எனக்கு டைமை நிறைய வேஸ்ட் பண்ணிட்டேன், இங்கே பாரு ஒழுங்கா உண்மையை சொல்ல, அவன் அவனுக்கு அவன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆஷராத்து உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுதான் ஆகணும், நீ சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு ஜூலியட் மிரட்டினோன்னே, ஆ பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை, அதாவது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதுவும் ஆஷராத்துக்கு ரொம்ப கூடவே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டை தெரியும். ஸோ கண்டிப்பாக அவனுக்கு அவனை பிடிச்சோன்னு வச்சுக்கவேன், அவனுக்கு கண்டிப்பாக எல்லாமே தெரியும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஆஸ்டராத்தை. சரி அந்த ஃப்ரெண்டு யார் அப்படின்னு நம்ம முயல் குட்டிக்கிட்ட கேட்டோன்னே டக்குன்னு நம்மளுக்கு எந்த சீனை காட்டுவாங்கன்னா சூஷி நிற்கிற சீனை காட்டுவாங்க. ஸோ சூஷி தான் அந்த முயல் குட்டியோட ஃப்ரெண்டு போல் இருக்குது.
இருக்கும் இருக்கும். ஏன்னா விசித்திரமான ஜீவராசிங்கள்லாம் எப்பயுமே ஒன்று ஒன்றா சேர்ந்துக்குங்கல்ல, அது இதுதான். ஏன்னா இது ஒரு மீன் மண்டை, அது ஒரு முயல், பேசும் முயல். ஸோ இதுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இருக்குங்க. அப்போ நம்மளுக்கு என்ன காட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னா, இப்போ ஆஸ்டராத்தோ டேண்டாலியனும் ஒரு சீரியஸ் கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அங்கே பால் வந்துட்டு அந்த கொக்கு மண்டையை தூக்கிக்கிட்டு போய்கிட்டு இருப்பான். பால் வந்துட்டு அப்போ கூட ஹாய் ஆஸ்டராத், பாய் ஆஸ்டராத் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிடுவான். அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த சீன் தான். மாஸ்டர் மாஸ்டர் டாண்டாலியன் மாஸ்டர், நீங்கள் பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா அந்த கேமியோ குக்கு மண்டையன் இருக்கான்ல, நான் அப்போவே சொன்னேன் அவனை ஜெயிலில் அடைக்காதீங்கன்னு. அங்கே பாருங்க, அவன் வந்து அந்த நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல அந்த அதை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். நான் பார்த்துட்டேன் ஏற்கனவே, நீ முதல்ல கத்துறதை நிறுத்து, பக்கத்தில் தான் நான் நின்றுட்டு இருக்கேன், எதுக்கடி காதில் வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு டாண்டாலியன் சொல்லிட்டு இருப்பான். ஆ, நடக்க விட மாட்டேன், இது எதையுமே நடக்க விட மாட்டேன். அந்த கொக்கு மண்டையன் இதே மாதிரி நடந்துக்கிட்டது இது ரெண்டாவது வாட்டி, இதுதான் கடைசி வாட்டியாகவும் இருக்கும். இனிமேல் அப்படியெல்லாம் அவன் நடக்கவே மாட்டான். அதுக்கு அவனுக்கு இறகு இருந்தா தானே பிக்கின ரெண்டத்தையும். முதல்ல கொக்கு பறக்கவே பறக்காதுல்ல, இவன் எப்படி பறந்து போனான் கொக்கா இருந்துக்கிட்டு. மா மாஸ்டர் அப்படின்னு ஆசாகி சொல்லிட்டு இருக்கும்போது சூஷி உடனே ஆஸ்டராத்துக்கிட்ட, லார்ட் நம்ம போகலாம் தானே, ஏன்னா நமக்கு இங்கே என்ன வேலை இருக்குது, நம்ம இங்கேருந்து போயிடுவோம், அந்த பால் தான் பறந்து போயிட்டான்ல, அவனை போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஒரு வழியாக வெளியில் வந்துடுவாங்களா? லார்டு யாரு நினச்சா மறுபடியும் மறுபடியும் உங்கள் கான்ட்ராக்டரை யாராவது ஒருத்தவங்க கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்களே, என்ன லார்டு நீங்கள்? ம் இங்கே பாரு, இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவன் வந்துட்டு அந்த டச்சஸ் ஹேண்ட் டச்சஸோட கையில் இல்லை, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் லார்ட், நீங்கள் எப்பயுமே வந்துட்டு அவகிட்ட ஒரு மாதிரியாகவே இருக்கீங்களே, ஒரு மாதிரி அவளை பிடிக்காத மாதிரியே நடந்துக்கிறீங்களே, ஏன்? ஏன்னா எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இல்லை, அவளை சுற்றி அவ்வளோ ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்குல்ல, அதுதான், அதுவே போதுமே, அவளை எதுக்கு நம்ம நம்பணுமோ அப்படிங்கிற மாதிரி ஆஷராத் சொல்லிக்கிட்டு இருப்பான். ரூமர்ஸா? இந்த மாதிரி நஃபுலா டச்சஸ் வந்து செத்து போனாங்களே அதை பற்றியா சொல்லிகிட்டு இருக்கீங்க? உனக்கும் தெரியுமா சுஷி? ஆ எனக்கு தெரியாமல் ஒரு விஷயம் இருக்குமா லார்ட்? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஏன்னா நான் வந்து நஃபுலாவோட க்ளோசஸ்ட்டு ஃப்ரெண்டு பாருங்க, அதனால எனக்கு கண்டிப்பாக தெரியும். என்னது, என் கூட இருந்துக்கிட்டு நீ நஃபுலாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எப்படா நடந்துச்சு எனக்கே தெரியாமல்? ஆ அது வந்து என்னன்னா லார்ட், நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் அதை சொன்னதில்லை. ஆனால் என்னை வந்து சூஷின்னு சொல்ல மாட்டாங்க, என்ன சன்டரின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னது சன்டரியா? ஆ ஆமாம் ஆமாம், நீங்கள் நஃபுலாவை பார்த்ததே இல்லைல்ல, அதனால தான் இப்போல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆ நான் பார்த்ததில்ல, எதுக்குடா இப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க? முதல்ல உனக்கும் நஃபுலாவுக்கு என்ன விஷயம்னு மட்டும் சொல்கிறா. லார்டு இருங்க இருங்க சொல்கிறேன். நஃபுலா இருக்கிறதுலே ஒரு எக்ஸப்ஷனல் லார்ட். அவங்கள மாதிரியெல்லாம் யாராலையும் பவர்ஃபுல்லாக இருக்கவே முடியாது. அவங்க வந்து ரொம்ப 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 கைண்டானவங்க, ரொம்ப அன்பானவங்க, பணிவு, கருணை, அதுக்கெல்லாம் பேர் போனவங்க தெரியுமா? அதே மாதிரி நஃபுலா கொஞ்சோன்னு கொஞ்சம் ஹியூமர் சென்ஸும் இருக்கும் அவங்கள்ட்ட. நல்லா காமெடி பண்ணுவாங்க, என்னை விட நல்லா காமெடி பண்ணுவாங்க லார்ட். முதல்ல நீயே நல்லா காமெடி பண்ண மாட்ட, முதல்ல பேசுகிறத விட்டுட்டு என்ன விஷயம்னு சொல்கிறா. ஸோ நான் எப்பயுமே ஒரு விஷயம் நினப்பேன், ஏன் வந்து டான்டாலியன் வந்துட்டு நம்ம நஃபுலாவை கொண்டாங்கன்னு அப்படின்னு நம்மளுக்கு சூஷி சொல்லிக்கிட்டு இருப்பான். அதாவது நஃபுலாங்கிற ஒரு டச்சஸை இந்த டான்டாலியன் கொன்னுட்டா போல இருக்கு. நஃபுலா செத்ததுக்கு அப்புறமே அந்த மொத்த டொமைனும் வந்துட்டு மொத்தமாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் பாரை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நிறைய டீமான்லாம் வந்துட்டு அவங்களுக்கு எதுக்காக வந்து வந்து டீமானாக இருக்காங்க அப்படிங்கிறதையே மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு அரினாக்குள்ளே போய் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க குத்திக்கிட்டு சாக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா மொத்தமாக மறைஞ்சு போயிட்டாங்க, பார்க்கவே முடியாதபடி. ஸோ கடைசியில் வந்துட்டு நாங்கள் எங்கெங்கே வேலையை பார்க்க போயிட்டோம். அதனால தான் நான் இங்கே இருக்கேன் லார்ட். ஸோ டான்டாலியனுக்கு என்னோடய பாஸ்ட் எதுவும் தெரியாது, ஏன்னா அவள் வந்துட்டு என்னோட கஸ்டமர் கிடையாதுல்ல. <laughs> மூ அதனால தான். அப்போ நீ அவளை வெறுக்கலையா அப்படின்னு நம்ம ஆஸ்ட்ரோத் கேட்டோன்னே, நான் நான் எனக்கு எனக்கு தெரியலையே, நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா என்னோட மாஸ்டரை நான் இழந்துட்டேன், அதாவது என்னோடய ஃபேமிலியை இழந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கே சரியாக என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஆஸ்ட்ரோத் ஒரு மாதிரி கவலைக்கிடமா, அதாவது பேக் போஸை பார்க்கும்போது இல்லை இல்லை சைடு போஸ்லேருந்து பார்க்கும்போது ஆஸ்ட்ரோத் கவலையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆஸ்ட்ரோத்துக்கு ஒரு மாதிரி இலகுன மனசுப்பா, எது சொன்னாலும் அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் டக்குன்னு அந்த கதவை திறந்துட்டு நம்ம ஜூலியட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு மண்டை, அப்புறம் சிலுவத்தோடு மூணு பேரும் நுழைஞ்சிருவாங்க. என்னது இது, யார் வந்திருக்கா அப்படின்னு ஆஸ்ட்ரோத் திரும்பி அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏய் ஆஸ்டரோத், நான் உன்னை தான்டா தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜூலியட்டும் உள்ள நுழைஞ்சிருவா. பார்த்தா இந்த முயல் குட்டி எப்படி உங்களை இங்கே கூட்டிட்டு வந்துச்சு நம்ம பார்க்க போகிறோம். இந்த முயல் குட்டி பறந்து போய்கிட்டு இருக்குமா? அப்போ நம்ம ஆரஞ்சு மண்டை வந்துட்டு நான் நான் ரொம்ப நேரமாக ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கேன். நம்ம நீ அதாவது பொண்ணு, நீ முதல்ல எதுக்காக வந்துட்டு இந்த ஆஸ்டரோத் டீமான போய் தேடிட்டு இருக்க? எனக்கு புரியலை, எதுக்காக நம்ம மூணு பேரும் போகணும், அதுவே எனக்கு புரியலை. அதை வந்து ஐயோ இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. இந்த ஆரஞ்சு மண்டை வேற சம்மந்தமே இல்லாமல் கதைக்கு நடுவில் வந்துக்கிட்டு இது எப்படி வருது அது எப்படி வருதுன்னு கேள்வியாக கேட்டு கொண்டுக்கிட்டு இருக்கான். அதாவது என்னென்னா, என் அண்ணன் வந்துட்டு பால், அவன் வந்துட்டு இந்த ஆஸ்டரோத்தை சமன் பண்ணான், அதனால தான். என்னது பாலா?
ஆமாம், எனக்கே என்ன ரீசன்னு தெரியலை, ஆனால் அந்த டீமான் வந்துட்டு என் அண்ணனோட உயிரை எடுத்துடுச்சு. என்னது? ஏ இரு இரு இரு, எனக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும். அந்த கார் ஆக்சிடென்ட்டு கூட உண்மையாக நடந்த மாதிரியே இல்லை. ஹேய் ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, டேய் உனக்கு எங்கள் அண்ணனை தெரியுமாடா அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டோன்னே, ஆ ஆ ஆமாம், நான் அவனோட கிளாஸ்மேட் தான், அதே மாதிரி நானும் டீமான்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்ப்பா. என்னது நீ பார்த்துருக்கியா? என்னது இது, இந்த ஆரஞ்சு மண்டையை நம்ம சர்வ சாதாரணமாக நினச்சா எல்லாத்துமே பார்த்துருக்கேங்கிறான் அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும்போது, ஆ ஆமாம்மா, ஏய் எனக்கு என்னமோ பாலுக்கு எதிராக அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நீ வந்து அவனுக்கு பழி தீக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கியா? அதாவது பாலை கொன்னதுக்காக பழி தீக்கிறதுக்கு அதுதானே, இல்லைன்னா அவனை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்கியா? ரெண்டும் தான் அப்படின்னு ஜூலியட் சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவா. அப்போ அந்த முயல் குட்டி, நம்ம ஒரு வழியா லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். நான் சொன்னேன்ல ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு இந்த பிளேஸை தான் வச்சிருக்கிறாரு, வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ஹீ ஐயோ எனக்கு இந்த மீன் மண்டை மூஞ்சியை பார்த்தாலே பிடிக்காதுப்பா. இந்த இதை தான் நீ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? ஆ எரிச்சலாக இருக்கே அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும்போது, எனது அந்த மீன் மண்டையா? ஐயோ அவனா அது போச்சு, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? போகும்போது என்கிட்ட ஹெல்லுக்கு வரியான்னு வேற கேட்டுட்டு போனானே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஆரஞ்சு மண்டை நினச்சிக்கிட்டு இருப்பான். சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு ஜூலியட் ஒரு வழியாக கதவை திறந்துட்டு உள்ளே வந்துடுவா. ஏய் வாங்க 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 வாங்க, ஹெல்லுக்கு வரவேற்கிறேன் உங்களை, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சூஷி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஆனாலும் ஜூலியட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்தாம ஒரேடியா கத்தியை தூக்கி ஆஸ்டரோத்தை மண்டையை பொளந்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுவான். ஆ my Lord, விற்று விற்று என் லார்டை விற்று அப்படின்னு சூசியும் வேற நடுவில் புகுந்துக்கிட்டு இருப்பான். இவன் வேற ஒருத்தன், ஏய் மீன் மண்டை நகர்ந்து போடாங்கிட்டு, நான் அவனை தான்டா கொல்ல வந்திருக்கேன், நீ எதுக்குடா நடுவில் உன் தலையை கொடுத்துக்கிட்டு இருக்க சூஷி அப்படின்னு நம்ம ஆஸ்டரோத்தும் கத்த ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இவ வந்துட்டு தெரியாம அந்த சூசியை குத்தி போடுவா போல இருக்கு. ஒரு வழியா அந்த சூசி அந்த பக்கமா போய் விழுந்துருவான். ஏய் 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 ஆ நான் உன்னை கொல்ல வந்தேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கத்தியை எடுத்து ஆஸ்டரோத்தை குத்தலான்னு போகும்போது அந்த ஆஸ்டரோத்தை அந்த கத்தியை அப்படியே ஒரேடியாக போட்டு கையில் பிடிச்சோடனே அது தூள் தூளாக அப்படியே மண்ணு மாதிரி விழுக ஆரம்பிச்சிரும். ஏய் இங்கே பாரு, முதல்ல நீ எதுக்கு என்கிட்ட சண்டை போடுறதுக்கு வந்திருக்க? உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? முதல்ல என்கிட்ட சண்டை போட முடியுமா உன்னால்? நான் great hell duke of hell Astaroth, உனக்கு உன் பிளேஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்டரோத் என்ன பண்ணிடுவானா, டக்குன்னு அவளை காலால் மிதிச்சு அந்த பக்கமாக தள்ளி விட்டுருவான். ஜூலியட் அப்படின்னு இந்த பக்கமாக சிலுவத்தோடு வேற கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. ஷோ என்ன கருமண்டா அது.
ஆஸ்டராத்துக்கு இப்போதான் கனிவு, கருணை இல்லை இல்லை ஒரு மாதிரி இலகுன மனசு அப்படிலாம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஆஸ்டராத்து மனுஷத்தன்மையே இல்லாமல் ஒரு பொண்ணை போயிட்டு ஜூலியட்டை போயிட்டு காலால் எட்டி உதச்சிட்டான். போச்சு போச்சு போச்சு, ஜூலியட்டுக்கு ஏதோ ஆயிடுச்சு, நம்ம ஏதாவது பண்ணணும், வாங்க வாங்க. ஹேய் இரு இரு, ஆமாம் நீ யாரு? ஓ எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நீ அவனோட தங்கச்சி தானே, நீ தானா அது அப்படின்னு ஆஷராத் கேட்டுட்டு இருக்கும்போது, ஆ எனக்கு வலிக்குது வலிக்குது வலிக்குது, இப்படியே நான் செத்து போயிடலாம், முதல்ல நான் எதுக்கு இங்கே வந்தேன், எனக்கு வலிக்குது, எல்லாம் இந்த பால்னால தான், அந்த நாசமாக போனவன் பண்ணி வச்சுட்டு வந்த வேலையால் தான், இந்த புக்கை வச்சு யாராவது டீமான சம்மன் பண்ணுவாங்களா, எதுக்காக பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே அப்படின்னு நம்ம ஜூலியட்டு உள்ளுக்குள்ளேயே கதறிக்கிட்டு இருப்பா. அப்போ அவளுக்கு ஒரு பழைய ஞாபகம் வரும். எனக்கு வலிக்குது தெரியுமா, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்தியை வச்சு கையை ஏதோ அறுத்துக்குவா போல இருக்கு, விரலை வெட்டிக்குவா போல ஆப்பிள் வெட்டும்போது. ஆ நான் எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆ இந்த மாதிரி கத்தியை வந்து வச்செல்லாம் வெட்டாத, நான் பார்த்துக்கிறேன்னு, என்ன குடு உன் கையை குடிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்துட்டு என்ன பண்ணிடுவானா, அவளோட விரலை வாயில் வச்சு சப்பிட்டு வலியே வலியே போயிடணும், வலியே வலியே போயிடணும், இங்கே பத்தியா போயிடுச்சு தானே, ஆ அதுக்கு தான் சொல்கிறேன், நான் இருக்கேன்ல, அண்ணா இருக்கேன்ல, எதுக்கும் கவலைப்படாத. ம் சே கருமம், என்னடா பண்ண, இப்போ தாண்டா அதிகமாக வலிக்கிற மாதிரி இருக்குது. சாரி சாரி சாரி, நான் கூட இது சரியாக போயிடும்னு நினச்சேன், படத்தெல்லாம் பார்த்தேன், அதனால தான் நான் சும்மா உன்ட்ட ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு பால் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆமாம், ஏன் அண்ணன் வந்து எப்பயுமே ஒரு லூஸு, ஆனால் ஆனால் அதனால்தான் அவனை யாராவது ஹர்ட் பண்ணணும்னு நினச்சா நான் அவங்கள மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பா. ஜூலியட் நினச்சிட்டே டக்குன்னு அவளோட மொத்த பவரையும் அப்படியே இறக்க ஆரம்பிச்சிருவா. அதாவது அவளோட ஆசிலிருந்து வர அந்த லேசர் பீம் அந்த இடத்தையே வந்துட்டு அது வந்து ஒரு காடாக மாற்ற ஆரம்பிச்சிரும். ஏய் ஏய் என்னடா போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த சிலுவத்தோடு, அப்புறம் ஆரஞ்சு மண்டை, அப்புறம் நம்ம முயல் குட்டி கூட என்னது இது ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆஸ்ட்ரோத்தால கூட இந்த மாதிரி நம்பவே முடியாது. ஏன்னா ஜூலியட்டு கிட்ட இவ்வளோ பெரிய பவரா அப்படின்னு அவன் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருப்பான். ம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் திருப்பி கொடுத்துட்டு தான்டா போவேன் அப்படின்னு நம்ம ஜூலியட் எந்திரிச்சு நின்று பேசிக்கிட்டு இருப்பா. ஏய் இந்த பொண்ணு இங்கே பாரேன், ஒரு நிமிஷம் இரு, நான் முதல்ல என்ன பண்ணனே எனக்கு தெரியலை, சம்மந்தமே இல்லாமல் நீ எதுக்கு என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி நீ வந்து எதுக்குன்னு தெளிவாக சொல்லணும், எனக்கு புரியலை அப்படின்னு ஏதோ ஆஸ்டராத்தை வந்து அவள்கிட்ட என்ன விஷயம்னு கேட்கறதுக்குள்ள டக்குன்னு பார்த்தா ஜூலியட் வந்து யோசிக்கிற நேரத்துக்குள்ள அப்படியே ஆஸ்டராத்தோட மூஞ்சிலே குத்திடுவாளா இல்லையா, மூஞ்சியில குத்த மாட்டாளா என்னன்னு தெரில, மூஞ்சியில குத்திட்டு தான் போல இருக்கு.
இங்கே பாரு, தெரியாத மாதிரி நடிக்காத, எனக்கு தெரியும், நான் உன்னை அந்த பிரிட்ஜில் பார்த்தேன், நீ தானே பாலை கொன்னது. ஆ எனது லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நான் எதுக்கு பாலை கொல்லணும், அவனை திருப்பி குடுடா, திருப்பி குடு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஜூலியட் போயிட்டு அப்படியே ஆஸ்டரோத்தோட வயிற்றுல குத்தி விட்டுருவான். குடுறா என் கிட்ட திருப்பி பாலை குடுறான் குடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம ஜூலியட்டு மயங்கி விழுக போயிடுவாளா. டக்குன்னு பார்த்தா ஆஸ்டரோத் அவளை அப்படியே கையில் தூக்கிக்குவான். என்னங்கடா அது அடிக்கடி இதுங்க ரெண்டுத்துக்கும் தான் வந்துட்டு ஹீரோ ஹீரோயின் வைவு கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. எப்போ பாரு இந்த ஆஸ்டரோத்து பொசுக்கு பொசுக்குன்னு இந்த ஜூலியட்டை தூக்கிக்கிட்டே இருக்கான். என்னது இது, இந்த பொண்ணு தூக்குனதுக்கு இப்படி முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆஹா, அது வந்து என்னன்னா, நீ விழுக போனியா கரெக்டாக என் கை அந்த பக்கம் தான் இருந்துச்சு, நீ கரெக்டாக என் கையில் வந்து விழுந்துட்ட, அதனால தான் இந்த மாதிரி உன்னை தூக்குற மாதிரி போயிடுச்சு. மற்றபடி நீ தப்பாலாம் எதுவும் யோசிக்க வேண்டாம், நான் உன்னை தூக்கணும்லாம் தூக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது அப்படின்னு ஆஸ்டராத்து விளக்கிக்கிட்டு இருப்பான் நம்ம ஜூலியட் கிட்ட. ஆனாலும் ஜூலியட்டு அந்த ரியாக்ஷனையை மாற்றாம ஆச்சராத்தையே பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்போ சிலுவத்தோடு தூரமாக இருந்துக்கிட்டே, ஏய் ஏய் இங்கே பாரு இங்கே பாரு, அந்த பொண்ணு கீழே விடு, அந்த பொண்ணை கீழே விடு, நீ வந்துட்டு சீரியஸாக எதுவும் போகக்கூடாதுன்னா முதல்ல அந்த பொண்ணை கீழே விடு அப்படின்னு தூரமாக நின்றுக்கிட்டு ஆஸ்டராத்துக்கும் அவனுக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல இருக்கு, அங்கே நின்று கத்திக்கிட்டு இருப்பான். அதானே பக்கத்தில் வந்து பேசணும் இல்லை இவன், தைரியம் இல்லாதவன். அடுத்தே வந்துட்டு ஆஸ்டராத்தை அவளை கீழே இறக்கி விட்டுட்டு, இங்கே பாரு, முதல்ல எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி உள்ளே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னே எனக்கு புரியலை. நீ அவனோட சிஸ்டருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை எதுவுமே பண்ணாமல் இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கணும் அதை. ஏய் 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 என்ன என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, அவன் சிஸ்டர்னா என்னமோ நீ என்னை பற்றியும் பாலை பற்றியும் கவலைப்படுற மாதிரி பேசுகிற, எரிச்சலாக இருக்கு எனக்கு, ஒரு ரெண்டு கொம்பை பிச்சு எறியணும்னு தோணுது எனக்கு. இவ வேற சும்மா வாயை போட்டு நச நசன்னு கத்திக்கிட்டே இருக்காளே, இவ இவ வாயை வந்து கம்மு போட்டு ஒட்டணும்ப்பா. இங்கே பாரு, இந்த பாரு பொண்ணு, நான் கிடையாது, அது டான்டாலியன்கிற ஒரு டச்சஸ் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா, அவ தான் இந்த ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் காரணம், உங்கள் அண்ணனை ஏமாத்துனதும் அவ தான். நான் உண்மையை ஒத்துக்கணும், ஏதா என்னன்னா என்னையும் அவ ஏமாத்திருக்கா. எனது டான்டாலியனா? என்னை என்ன நம்ப சொல்றியா? என்னை என்ன முட்டாள் நினச்சியா? எனக்கு அஞ்சு வயசுலேயே எங்கள் அப்பா காது குத்திட்டார், எனக்கு நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் நம்பணும்னு வந்து ஏதாவது இருக்கா என்ன? ஏய் இங்கே பாரு, என் லாடு சொல்கிறது எல்லாமே உண்மை, ஏன் என் லாடை நீ நம்ப மாட்ற அப்படின்னு சூசி வேற வந்துட்டு இந்த ஜூலியட் கிட்ட பேசிகிட்டு இருப்பானா. பாவம் அவன் அமைதியாக தானே பேசிக்கிட்டு இருக்கான். ஆனாலும் ஜூலியட்டு மூடிக்கிட்டு நீ போடாங்கிட்டு பேய் இவன் மாதிரி பேச வந்துட்டான், இந்த ஆளையும் மண்டையும் பாரு மீன் மண்டை அப்படின்னு ஜூலியட் வந்து அவனை திட்ட ஆரம்பிச்சிருவான். நான் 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 என்ன சொல்ல வந்தேன், நான் சொல்ல வர்றதுக்குள்ளே இந்த பொண்ணு கத்திக்கிட்டே இருக்குதே அப்படின்னு நம்ம சூசியும் பாவம் ஒரு மாதிரி கவலையாயிடுவானா. அப்போ இந்த முயல் குட்டி வந்துட்டு இங்கே எவ்வளோ பெரிய டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு, என் அண்ணனை இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த முயல் குட்டி வந்துட்டு, ஏய் சூசி பாரே ஃப்ரெண்ட், ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. ஹேய் வின்ஃப்ரெட், நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அதோட அவன் ஆரஞ்சு மண்டையும் பார்த்துருவானா. ஹேய் ஹூமன், நீ தானே அது பொண்ணுங்களை பற்றி உனக்கு எல்லாமே தெரியும்ல, அந்த பையன் தானே நீ? <laughs> இல்லை சார் இல்லை சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் கிடையாது, நீங்கள் வேறு யாரையோ பார்த்துட்டு நான் நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க. எனது ஃபீமேல்ஸ் பற்றி எல்லாமே தெரியுமா? இவனுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? ஐயோ போச்சு போச்சு, ஐயோ இவன்ட்ட வேற கோர்த்து விட்றானே, இந்த சிலுவத்தோடு வேற என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கானே. ஆஹா நான் இல்லை சார், நான் கிடையாது சார், அது நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. இல்லை இல்லை எனக்கு நல்லா தெரியும், நீ வந்து நிறைய பொண்ணுங்களை பற்றி எப்படி பொண்ணுங்களை வந்து நீ வந்து கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் உன் பர்சனல் டைரியில் கூட எழுதி வச்சுருந்தல்ல, ஏ நீ சொன்னதானே, அப்புறம் என்ன நீ வந்து நீ இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சூசி வேற விடாமல் பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம அந்த முயல் குட்டி வந்துட்டு, ஹீ சூஷி, நாங்கள் உன் கடைக்கு வந்துட்டு இவ்வளோ சேதாரம் பண்ணிட்டோம்ப்பா, சாரி, நான் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லை, இவங்க ஹெல்ப் கேட்டாங்களா அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னோடனே நம்ம சூஷி உடனே, அதாவது நானே உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒரு பொண்ணு இருக்குல்ல வந்ததுலேருந்து கோமாவே கத்திக்கிட்டு இருக்குல்ல, யார் அந்த பொண்ணு அப்படின்னோடனே, ஆ ஏ இங்கே பாரு மீன் மண்டை, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காத, அந்த ஆஸ்ட்ராத் இருக்கான்ல அவன் அவன் வந்து அவன் நிற்கிறான்ல, அட்லீஸ்ட்டு என்கிட்ட ஹெல்ப் பண்ணுற மாதிரியாவது நடிக்கவாது செய்யுங்க. ஹே இங்கே பாரு சிலுவத்தோடு, எப்போ பாரு நீ வந்துட்டு இருக்கிறதுலேயே பெரிய டீமான் ஹண்டர் நான் தான் அப்படின்னு ஓவரா பீத்திக்கிட்டு திருவி இல்லை, ஆ என்னடா ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா? எனது டீமான் ஹண்டரா? எனக்கு இந்த விஷயம் தெரியாதே, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கே. ஹே தோடு போட்ட பையன், உண்மையாலுமே நீ டீமான் ஹண்டர் தானா அப்படின்னு சூஷி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே இந்த சிலுவத்தோடு, <laughs> எனது டீமான் ஹண்ட்ரா? ஹே ஜூலியட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அடுத்து என்ன ஏலியன்ஸ் பற்றி சொல்ல போறியா? நான் ஒரு சாதாரண ஆளுப்பா, சும்மா அந்த சர்ச்சுக்கு சாமி கும்பலான்னு வந்தேன், எப்படி என்னை வந்துட்டு இந்த ஸ்குவிடு தூக்கிட்டு வந்துச்சுனே தெரியல, இந்த ஜூலியட்டு வேற சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு, இந்த பொண்ணே எனக்கு இப்போதான் தெரியும் அப்படின்னு அப்படியே இவன் வந்து பேச்சை மாற்ற ஆரம்பிச்சிருவான். ஏய் சிலுவத்தோடு, இவ்வளோ நேரமாக என்கிட்ட டீமான் ஹண்டர் டீமான் ஹண்டர்னு சொல்லி பீத்திக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து என்னடா மாற்றி பேசிக்கிட்டு இருக்க? சரி நீ முதல்ல நார்மலே கிடையாது, எதுக்குடா இந்த மாதிரி கெட்டப் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க, அதுவும் கண் என்னடா ரெட்டு கலரில் இருக்குது அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டோன்னே, அதுவா அது எல்லாரும் பயப்படணுங்கிறதுக்காக சும்மா லென்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டேன்ப்பா, அது கோட்டு கூட அமேசான்ல இருந்து வாங்கினேன், நல்லா இருக்குல்ல? இவனை போய் நம்பி இவ்வளோ தூரம், அதாவது ஹெல்லுக்கெல்லாம் வந்திருக்கேன் பாரு, என்ன சொல்லணும், என்னதான் செருப்பால் அடிக்கணும்னா தனியாகவே வந்திருக்கலாம். நடந்து போகும்போது என்னமோ ஹெல்ப் பண்ணுறேன் மயிறு பண்ணுறேன்னு வந்தான், ஆளையும் மண்டையும் பாரு. உடனே சிலுவத்தோடு, ஏய் இரு இரு, சரி நீ கோவப்படாத, ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளேன், ஒருவேளை அந்த ஆஸ்ட்ரோத் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம்ல, ஒருவேளை டான்டாலியன் தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாம்ல. அடைச்சி வாய மூடுறா கழுகு மூக்கா, இனிமேல் ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்கவேன் அப்படியே உன் தலையை திருவி விட்டுருவேன் அப்படின்னு நம்ம ஆஸ்ட ஜூலியட் வந்து கத்திக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம முயல் குட்டி வந்துட்டு, ஏய் இருங்க இருங்க இருங்க, எதுக்கு சண்டை, நம்ம ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துக்கலாம், இனிமேல் சண்டை போட வேண்டாம்ல அப்படின்னோடனே நம்ம ஆரஞ்சு மண்டை வேகமாக வந்துட்டு ஆமாம் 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 சண்டை சண்டைலாம் வேண்டாம், எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு, சண்டை போடாமலே இருக்கலாம். அப்போது ஆஷராத் வந்துட்டு இங்கே பாரேன், நீ உண்மையாலுமே என்னை வந்து சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கியா என்ன? <laughs> பாரேன் உன்னை பாருப்ப, ஏற்கனவே நீ வந்துட்டு இந்த எனர்ஜியே இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்க, இப்போ மயங்கி வேற விழுக போயிட்ட, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை ஆ அப்படின்னு ஆஷராத் கேட்டுட்டு இருக்கும்போது ஸோ ஸோ நான் இதை எல்லாத்தையுமே விட்டுடுறேன், ஆனால் உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? நிஜமாலுமே நீ இல்லைன்னு உன்னால் ப்ரூவ் பண்ண, இங்கே பாரு என்னால் ப்ரூவ் பண்ண முடியுமான்லாம் என்கிட்ட கேட்காத, ஆனால் உன் அண்ணன் சுற்றிக்கிட்டு இருக்கான் இங்கிட்டு தான், அவனை பார்க்கும்போது அவன்கிட்டயே போய் கேளு. என்ன என்ன சொல்கிற, அவன் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கானா? அவனை நான் அப்போனா கூட்டிகிட்டு போயிடலாமா? ம் ஆமாம், அதை தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, அப்போ பால் இங்கே பாரு, நீ உண்மையை தான் சொல்லணும், நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நான் நம்புகிறேன், இல்லைன்னு வச்சுக்கவேன் <laughs> நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு ஜூலியட் வந்து வில்லி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும். அப்போ சுற்றி உள்ளவங்க எல்லாரும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, என்ன இவ சொர்ணாக்காவுக்கு தங்கச்சி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. உடனே ஆஸ்டராத்தும் சரி அப்படின்னு சொல்லிடுவான். அடுத்தே வந்துட்டு நம்மளுக்கு பாலை தான் காட்டுவாங்க. இன்னமும் அந்த கொக்கு எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும். ஏய் என்னடா நீ ரெண்டு தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு எங்கடா பறந்துக்கிட்டே இருக்கோம், நம்ம எங்கே தான்டா கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்க கொக்கு மண்டையா? இரு இரு இரு, ஏன் கத்துற? நான் நஃபுலா இடத்துக்கு தான் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன், வேற எங்கே கூட்டிகிட்டு போகிறது? ஏன் ஏன் அங்கே கூட்டிகிட்டு போகிற? ஏன்னா ஹெல்ல வந்துட்டு டொமைன் டொமைனாக பிரிச்சிருப்பாங்க, ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு டியூக் பார்த்துக்குவாங்க, அவங்கள்ட்ட பயங்கரமான பவர் இருக்கும், அவங்களே அவங்க ஹெல் கேட்ஸ் எல்லாம் வந்துட்டு உருவாக்கிக்குவாங்க. அதனால தான் நம்ம ரெண்டு வேர்ல்டுக்குள்ளேயும் வந்துட்டு நுழைஞ்சு நுழைஞ்சு போயிட்டு வந்துடலாம். அதுவும் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி வந்துடலாம், அது ரொம்ப ஈஸியானது. ஸோ நஃபுலா இருக்காங்கல்ல, அவங்க இப்போ செத்து போயிட்டாங்க, அதனால தான் ஹெல்கேட்டை வந்துட்டு நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியுது. ஓ அப்படியா, சாரி சாரி கொக்கு மண்டையா, உன்னை இவ்வளோ நேரம் நான் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டேன், நீ மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. இல்லை இல்லை, நான் உனக்கு <laughs> நீ எனக்கு ஹெல்ப் பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், அவ்வளோதான். ஓ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது ஆமாம் நீ வந்து இந்த டாண்டாலியன் தான் இந்த ப இந்த அரமண்டையனை வந்துட்டு இந்த மாதிரி மாற்றிருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? ஆ இருக்கும், ஆனால் அவள் என் மேலேயும் ஸ்பெல்லை தெளித்து என்னையும் அவளை லவ் பண்ண வச்சிட்டா. ஸோ என்னால் இது எதையுமே நம்பவே முடியலை தெரியுமா, நம்புகிற மாதிரியே இல்லை எந்த விஷயமுமே. சரி எதுக்காக அப்புறம் அந்த டச்சஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த சொல்லு, எதுக்காகடா தப்பிச்சு வந்த, எதுக்குடா ஏன் கூட வந்துக்கிட்டு இருக்க? ஆஹா ஆமாம் ஆமாம் அதுவும் கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா என் மெமரிஸ்லாம் மாறின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நடுவில் நடுவில் எனக்கு அப்பப்போ ஒரு மாதிரியான இமேஜஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு போகுது, அது என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை.
ஒருவேளை அதுவாக கூட இருக்கலாம். ம் இருக்கலாம். நீ ஆனால் என்னால் உனக்கு இன்னும் அந்த இமேஜை கிளியராக கூட காட்ட முடியும் அப்படின்னு கொக்கு மண்டையை சொல்லோன்னே, என்னது காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த கொக்கு மண்டையை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அரைமண்டையையும் நம்ம பாலையும் நிறுத்திட்டு, இங்கே பத்தியா இந்த இடத்த தான் மெமரி ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அது ஸ்பெஷல் ஸ்பிரிச்சுவல் ப்ராப்பர்ட்டினால உருவானது. ஸோ இங்கே வந்தோன்னு வச்சுக்கவேன் உனக்கு உன் மெமரியெல்லாம் திரும்ப கிடச்சிரும். இந்த டீமான்ஸ் எல்லாம் இருக்குங்கல்ல, அதுங்களுக்கெல்லாம் அழிவே கிடையாதுல்ல. ஸோ அழிவே இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அவங்களே மறந்துடுவாங்க. அடிக்கடி அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு அடிச்சுக்கிறது, குத்திக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க நார்மலாக நடந்துக்கணும்னா இந்த இடத்துக்கு தான் அடிக்கடி வந்துட்டு போவாங்க. ஹே இரு இரு, ஹே கொக்கு மாட்டையா, அங்கே ஏதோ ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு திரும்ப பார்த்தா அங்கே ஒரு பையன், இல்லை ஒரு குட்டி பையன் மாதிரி ஒரு டீமான் உட்காந்துருக்கும். ஐயோ போச்சு போச்சு போச்சு, தப்பாக நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன என்ன சொல்கிற, என்னடா கொக்கு மண்டையா? இல்லை அது அது வந்துட்டு வாலாஃபர். என்னது வாலாஃபரா? யார் அது? அவரும் ஒரு டியூக் ஆஃப் ஹெல்லு தான், வாலாஃபர், கிரேட் டியூக் ஆஃப் ஹெல். அப்போ அந்த வாலாஃபர் டிமான் டக்குன்னு திரும்பி பார்த்தோன்னே பாலை பார்த்துட்டு, ஷா அவன் மேலே வந்துட்டு அவளோட வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கு ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அந்த பக்கத்துல இருந்து மறைஞ்சு போயிடுவான். ஹே எங்கடா எங்கடா அவன் போனா காணோம் அப்படின்னு நம்ம பால் தேடிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா பாலுக்கு பின்னாடி வந்து நின்றுட்டு அவனை மொத்தமாக அப்படியே கொல்லலான்னு போய் கத்தியெல்லாம் தூக்கிக்கிட்டு அவனை அழிக்கலான்னு போயிடுவான். அழிச்சிடுவான். பால் சதஞ்சிட்டான், கொன்னுட்டான் பாலை. அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த பால்னால தாண்டா இந்த மொத்த பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல அவனை கொல்லுங்கடா. ஆனால் அவனை எப்படி கொல்ல முடியும்? அவன் தானே கதையோட ஹீரோ. சரி என்னமோ ஒன்று. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் நம்ம ஜூலியட் கிட்ட வந்து ஆஷராத்து நான் கொல்லலை அப்படிங்கிறத நிரூபிப்பானாங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வேற என்ன பார்க்கணும், இப்போ பாலை இந்த வேலைஃபர் கொண்டானா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அடுத்து டாண்டாலியன் பாலை தேடி கண்டுபிடிச்சி வருவாளா, ஆஷராத்துக்கிட்டே விட்டுருவாளா, ஆஷராத் சி நம்ம பால் வந்துட்டு திருப்பி வந்துட்டு வேர்ல்டுக்கே போயிடுவானா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் அர அர செய்யோனரா.